Hello friends, welcome to Eyasrivlogs. வருடத்தில் 12 மாதங்கள் அமாவாசை வந்தாலும் நம்ம புரட்டாசி மாதம் ரொம்பவே ஸ்பெஷலான அமாவாசை. முன்னோர்களுக்கு நம்ம படையலிட்டு சாமி கும்பிட்றது ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயம். அவங்களுக்கு பிடிச்சமான பலகாரங்கள், பொரியல் வகைகள், சாப்பாட்டு வகைகள் இது எல்லாமே நம்ம அந்த நாளில் செஞ்சுட்டு அவங்களுக்கு படையலிடுறது ரொம்பவே சிறப்பு. புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களை வழிபடுறதை பார்த்துட்டு அவங்க நமக்கு ஆசை கூறுவாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. சிலர் கோயிலுக்கு சென்றும் அவங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறது வழக்கம். பொதுவாக வீட்டிலேயே நம்ம படையலிட்டு சாமி கும்பிட்றது ரொம்பவே சிறப்பான விஷயம். அமாவாசை தினங்களில் நம்ம முன்னோர்களுக்கு படையலிட்டு வணங்குறது ரொம்பவே சிறப்பு. அதுவும் புரட்டாசி மாதம் படையலிட்டு வணங்குறது ரொம்பவே சிறப்பான விஷயம். இந்த மாதிரி நம்ம முன்னோர்களுக்கு படையலிட்டு வணங்குறப்போ நமக்கு ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. Thanks for வாட்சிங்.